ஏழை சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க ஏழையா இருக்கிறோம், ஆனா சில தோழர்கள் வந்து பணக்காரங்களா இருக்கிறாங்க, நாங்க வந்து ஏழை பாழைகளா இருக்கிறோம், சில சஹாபாக்கள்கிட்ட காசு பணம் இருக்கிறது, நாங்க தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறாங்க, நேராகி போயிடுது, நாங்கள் நோன்பு வைக்கிறோம், பணக்காரங்க நோன்பு வச்சிடுறாங்க, சமமாகி போயிடுது, நாங்களும் வேற ஏதாவது திக்ர்கள் குர்ஆன் ஓதுறோம், அவங்களும் ஓதிடுறாங்க, சரியா போயிடுது. ஆனா நாங்க செய்யாத ஒண்ணு அவங்க கூட செஞ்சு போடுறாங்களே, காசு இருக்கிற காரணத்தினால நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணிடுறாங்களே, நாங்க என்ன பண்ணுவோம்? இப்ப தொழுகையில போட்டி போட்டு நாங்களும் தொழுதுருவோம், நோம்புல போட்டி போட்டு நாங்களும் நோன்பு நோத்துருவோம், வேற வேற விஷயங்கள்ல வணக்க வழிபாடுகளை நாங்க என்ன செஞ்சிருவோம், அவங்களோட போட்டி போட முடியும், அவங்கள மிஞ்ச கூட முடியும். ஆனா காசு அவங்கள்ட்ட இருக்கு, எங்கள்கிட்ட காசு இல்லையே, காசை கொண்டு செய்யறதுக்குன்னே சில காரியங்கள் இருக்குதே, அந்த காரியங்களை யார் செய்யறா? பணக்காரங்க செஞ்சிடறாங்க, எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்க, மிஞ்சிடுறாங்களே, அவங்க பணத்தை கொண்டு ஒரு சாரார் வந்து உயர்ந்த நிலைக்கு போயிடுறாங்களே என்று ஏழை சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யறாங்க, முறையிடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படியா, நான் அதுக்கு ஒரு வழி சொல்லி தர்றேன், அதை செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த பணக்கார ஆட்கள் நீங்க மிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏழை சஹாபாக்கள் ரொம்ப ஆர்வமா என்னன்னு கேட்ட உடனே, நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, அல்லது இப்படி கூட சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்லிட்டு வாங்க. முப்பத்தி மூணு தடவை சொன்னா ஒவ்வொன்று முப்பத்தி மூணு ஆயிரம். சுப்ஹானல்லாஹ் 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 முப்பத்தி மூணு சொல்லிக்கிறங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு கூட முப்பத்தி மூணு சொல்லிக்கிறங்க. இல்லைன்னா என்ன செய்யுங்க, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஒன்னு, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ரெண்டு, இப்படி சொன்னா கூட முப்பத்தி மூணாயிரம் ஒவ்வொன்றும். இப்படி கூட சொல்லிக்கிறீங்க. ரசூலுல்லாஹ்ட்ட எப்படி சொல்றேன்னு கேட்கும் போது, ஏன் இப்படி கூட சொல்லிட்டு போங்களேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே விளக்கம் தர்றாங்க. இன்னொரு அறிவிப்புல என்ன இருக்குன்னா பத்து பத்துன்னு வருது. சுப்ஹானல்லாஹ் ஒரு பத்து தடவை சொல்லுங்க ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு, ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிறவங்களுக்கு அந்த சான்ஸ் தர்றாங்க. முப்பத்தி மூணுக்கு டைம் இருக்கா, பஸ் பிடிக்க போகணும், அவசர வேலை இருக்கா, பத்து தடவை சொல்லிட்டு போ. சுப்ஹானல்லாஹ் பத்து, அல்ஹம்துலில்லாஹ் பத்து, அல்லாஹ் அக்பர் பத்து, இப்படி ரெண்டுக்கும் ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குது. அப்ப பத்து பத்து தடவையோ இந்த மாதிரி முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு தடவை செஞ்சீங்கன்னு சொன்னா அவங்கள விட நீ மிஞ்சிடலாம். பணத்தை கொண்டு அவங்க எதை மிஞ்சிறாங்களோ இந்த திக்கரை வந்து செஞ்சிட்டீங்கன்னா நீ மிஞ்சிடலாம். அப்புறம் என்ன பண்றாங்க தெரியுமா, கொஞ்ச நாள் சென்று மறுபடியும் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இதுவும் தெரிஞ்சு போய் அவங்க செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இது நாங்க பாட்டு சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் ரகசியமா இது இபாதத் தானே தெரிஞ்சு போயிரும்ல, நாங்க பாட்டு செஞ்சவன விசாரிக்கிறாங்க, என்ன என்ன விஷயம் அப்படி யாரோ ஒரு ஆள் சொல்லிடுவாங்களா? நம்ம சொல்லித்தானே அவனு மார்க்கத்தை மறைக்க கூடாத. இதை பணக்காரங்களை இப்ப செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸாலிக ஃபதுலுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய அருள், அதுக்கு என்னப்பா செய்யறது, காசு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கான், உங்களுக்கு தரல, அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படிங்கிற. இப்ப என்ன வழக்குது? அவ காசு பணம் வச்சிருக்கிறவங்க நினைச்சா ஏழை பாழைகளை விட எங்க போயிடலாம், மறுமையில பயங்கரமான வெற்றி அடைஞ்சிடலாம், அதிகமான நன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம்ங்கிற அளவு. இப்ப மற்ற மற்ற மார்க்கங்கள் மாதிரி காசை வெறுக்குதா இந்த மார்க்கம்? காசை வெறுக்கல. காசுனால கேடுன்னு சொல்லுதா? காசுனால கேடுன்னு சொல்லல. எல்லாமே வந்து நன்மைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.